Aaha Kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோட்ல பிரபா தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம vijay வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு வந்து பிரபாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க வர்ற அனாமிகா அந்த துணியெல்லாம் தட்டி விட்டு பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. vijay அனாமிகாவை எதிர்த்து பேசுவாரு அப்படின்னு பார்த்தா அனாமிகாவை எதிர்த்து பேசாம ஏன் நீ இப்படி நடந்துக்கிற, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தனா அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. vijay இப்படி பேசுறத பார்த்து பிரபாவுக்கே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. என்னடா அது இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு vijay இப்படி மாத்தி பேசுறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்கு. நீ நல்லபடியா நடந்துக்காமி அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அனாமிகா கிட்ட. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் அனாமிகா கோபமா போயிட்டு இங்க சித்ரா தேவி கிட்ட தான் பேசுறாங்க. சித்ரா தேவி சும்மா இருப்பாங்களா? வேணும்னே அனாமிகாவை தூண்டி விடுறாங்க. நேரா அனாமிகா வந்து பாத்தீங்கன்னா அந்த சஸ்பெண்ட் ஆன இன்ஸ்பெக்டரை தான் பார்க்க போறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து பாத்தீங்கன்னா மகா மேல பயங்கர கோவமா இருக்கிறாங்க. சோ ரெண்டு பேரும் சேர்ந்து மகாவை என்ன பாடுபடுத்த போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌதம் மேலதான் சந்தேகமா இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா டவுட் பண்ண முடியல இல்லையா? ஏன்னா கௌதம் இப்பொழுதைக்கு கையெழுத்தை யார் கையெழுத்து வேணுமாலும் போடுவாரு அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு ரூம்ல தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க சித்ரா தேவி வராங்க. சோ அப்படியே வந்து ஹோல்டு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம சூர்யா மேல மகா இன்னும் கோவத்திலேயே இருக்கிறாங்க. நம்ம சூர்யா எப்ப உண்மையை நிரூபிக்க போறாருன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.